ஓம் நமச்சிவாய. CKN MATRIMONY நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த மேட்ரிமோனி துறையை வந்து முழுக்க வந்து ஒரு இலவசமாகவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது நம்மளுடைய நேயர்கள் அனைவரும் நன்கு அறிந்த விஷயம். இந்த துறையிலே நம்மளுடைய குறிக்கோள் என்ன என்பதை நாம் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பித்தனுடைய நோக்கம், நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்களுடைய நோக்கம் என்னங்கிறத கொடுத்துருக்கோம். அதை திரும்பவும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள்கள். இப்போ நம்ம இந்த குறிக்கோள்களை அடைவதற்காக பல விதங்களிலும் நாம் இலவச சேவைகளும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த இலவச சேவைகளில் ஒன்றாகவே எனது தந்தையாருடைய பெயரிலே நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் என்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பினையும், எனது தாயாருடைய நினைவாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பையும், ஆக இரண்டு திருமண இலவச தளங்களை நாம் நடத்தி வருகிறோம். அந்த தளங்களிலே எண்ணற்ற பேர் பதிவிட்டு பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் நன்கு அறிந்த விஷயம். நாம் ஏற்கனவே இருநூற்றி ஐம்பது வீடியோக்களுக்கு மேலாக நாம் யூடியூப்பிலே திரையிட்டிருக்கிறோம் என்பது இறைவன் எனக்கு கொடுத்த வரம். அந்த வகையிலே நமது தளங்களிலேயே வரக்கூடிய செய்திகளிலும் நம்மளுடைய யூடியூப் நேயர்களுடைய கேள்விகளுக்கான பதில்களுமே விழிப்புணர்வு செய்திகளாக உருவெடுத்து உங்கள் மத்தியிலே எனது மூலம் உலா வருகிறது என்பதையும் நான் பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன். அன்பு நேயர்களே, விழிப்புணர்வு செய்திகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே விழிப்புணர்வு தேவை என்பதை அனைவரும் உணர்ந்திருந்தாலுமே தெரிந்து கொண்டே செய்பவர்களுக்கு விழிப்புணர்வு செய்திகள் உதவாது என்பதையும் நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, விவரம் தெரிந்தவர்களுக்கு விவரம் திரும்ப கூற தேவையில்லை. அவர்களுக்கு நாம் விழிப்புணர்வு செய்திகள் என்ற அடிப்படையிலே எத்தனை செய்திகளை சொன்னாலும் அவர்கள் குதிரைக்கு கடிவாளம் போட்டு அந்த கண்களுக்கு உறுதி போடாங்க குதிரைகளுக்கு வந்து அதே ஒரே பார்வை தான். இன்றைக்கி வந்து எனக்கு ஐடி மாப்பிள்ளை தான் வேணும்னு முடிவெடுத்தாச்சுன்னா அடுத்து எந்த விதமான மறுபரிசீலனைக்கும் அங்கே இடமில்லை. அன்பு நேயர்களே, நான் யாரையும் குறை கூறுவதற்காக விழிப்புணர்வு செய்திகளை சொல்ல வரவில்லை. நூற்றுக்கு நூறு மன வருத்தத்திலும் நான் பேச வேண்டிய சில சூழ்நிலையில் நான் இந்த வீடியோ செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறேன், விழிப்புணர்வு செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, ஒரு பெண்ணுடைய ப்ரொஃபைலை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பையனுடைய ப்ரொஃபைலை எடுத்துக்கொண்டாலும் இன்றைய காலகட்டத்திலே அவளை எளிதாக மூவ் செய்துவிட முடியவில்லை என்பது சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயமே அறிந்த விஷயம். நான் பெண் வீட்டார் அறிந்த விஷயம் என்று சொல்ல முன்வரவில்லை, பையன் வீட்டார் அறிந்த விஷயம் என்று சொல்லவில்லை. திருமணத்துறையை தவிர்த்து ஒட்டுமொத்த சமுதாயமும் உணர்ந்த விஷயம் என்று முப்பது வயதிற்கு மேலே உள்ள பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கணக்குகளை சில பத்திரிகை செய்திகள் வெளியிட்டிருக்கிறது. ஆதாரம் என்னிடம் என்னிடம் இருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் பத்திரிகை செய்தியிலே, முப்பது வயதிற்கு மேல் திருமணமாகாமல் காத்திருக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறது என்பதை ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டுமே சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். லட்சம் பேர் என்பது ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டுமே சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். அதனுடைய பேப்பர் கட்டிங்கை வந்து வெளியிட்டதை நான் நமது தளத்திலும் நான் அதை வெளியிட்டிருக்கிறேன், பதிவிட்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, ஒரு பேச்சு நடப்பு ஒன்று இருக்கிறது. திருமண சந்தையிலே பெண்களுக்கு டிமாண்ட் இருக்கிறது, பெண்களுக்கு பையன்களுக்கான அளவு பெண்கள் இல்லை. நான் சொல்வதை புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். பெண்களுக்கான சதவீதம் கம்மியாக இருக்கிறது. இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் டிமாண்டே தவிர, எனது அனுபவத்திலே நான் கூறுகிறேன், இது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஸ்கேர்சிட்டியை தவிர, அன்பு நேயர்களே, ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டியை தவிர உண்மையிலே திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை ஆண்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறது என்பதை சுட்டி காண்பிக்கவே இன்றைய வீடியோவை நான் பேச ஆரம்பித்தேன். அன்பு நேயர்களே, கண்மூடித்தனமான கண்டிஷன்களை கைவிடுங்கள். உங்களுக்கானது என்று ஒன்று வரும்பொழுது நீங்கள் முடிக்கக்கூடிய அத்தனை திருமணங்களையும் நானும் பார்த்து விட்டேன். நீங்கள் போட்ட கண்டிஷன்களில் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை என்பதை நான் அப்பட்டமாக சொல்கிறேன். அன்பு நேயர்களே, இதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இறைவனை நம்புங்கள், உங்களுக்கானது உங்களை வந்து சேரும். அன்பு நேயர்களே, இதை விடுத்து கண்மூடித்தனமான கண்டிஷன்களையும் நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகளையும் நீங்கள் அள்ளி தெளித்து உங்களுடைய பிள்ளைகளின் பருவ வயதை வீணடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன். இந்த துறையில்தான் எனக்கு மணமகன் வேண்டும், இந்த ஊருக்குள் தான் எனக்கு மணமகள் வேண்டும், இந்த வட்டாரத்துக்குள் தான் எனக்கு மணமகன் வேண்டும், இந்த வட்டாரத்துக்குள் தான் எனக்கு மணமகள் வேண்டும் என்று எல்லையை நிர்ணயிக்கும் அதிகாரம் நமக்கு இல்லை. இருந்த போதிலும் ஒரு பெண்ணை இருபது ஆண்டு வளர்த்த ஒரு உரிமைக்காக நீங்கள் எல்லையை நிர்ணயிக்கிறீர்கள். நான் தவறு என்று சொல்லவில்லை. இருந்த போதிலும் நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. அன்பு நேயர்களே, அந்த சக்தி என்ன நினைக்கிறதோ, நீங்கள் சொல்லலாம் விதி என்று சொல்வீர்கள், விஞ்ஞானம் என்று சொல்வீர்கள். தற்பொழுது அதை ஜோதிடம் என்று ஜோதிட கட்டத்திற்குள் கொண்டு வந்து விட்டார்கள். கட்டம் பொருந்தவில்லை என்று சொல்வீர்கள். காலதாமதம் ஆகிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நான் பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன், திருமணம் என்பது குடும்பத்தினருடைய அடிப்படையிலே முடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு புனிதமான நிகழ்வு. அன்பு நேயர்களே, பையன் வீட்டில் குடும்பத்தை பாருங்கள், பெண் வீட்டில் குடும்பத்தை பாருங்கள். இது நான் சொல்லவில்லை, நமது முன்னோர்கள் சொன்ன எழுதப்படாத சூத்திரம், ஃபார்முலா. அன்பு நேயர்களே, குடும்பத்திலே பையன் வீட்டிலே ஒரு நான்கு பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நன்கு எனக்கு தெரியும். பெண் வீட்டிலே ஒரு நான்கு பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நன்கு பரிச்சயமானவர்கள். சமுதாயத்திலே அவர்கள் சொன்னால் சரியாக இருக்கும். இதை அடிப்படையில் வைத்துதானே அன்றைய திருமணங்கள் நடந்தது. பதினாறு பிள்ளைகளை பெற்றவர்கள் கூட குறிப்பிட்ட பருவ வயதிலே அத்தனை பிள்ளைகளுக்கும் திருமணத்தை முடித்து வைக்கவில்லையா? அதெல்லாம் கடந்து பலவித வெற்று நிபந்தனைகளை போட்டு அதை ஜாதக கட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து ஜாதக கட்டத்தை குறை சொல்லிக்கொண்டு, நட்சத்திரம் பொருந்தவில்லை என்று சொல்லிக்கொண்டு காலத்தை கடத்தி கொண்டு பிள்ளைகளை பருவ வயதை வீணடித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இறைவனை நம்புங்கள், குடும்பத்தை வைத்து ஒரு திருமணத்தை நிச்சயம் செய்யுங்கள். இவ்வாறாக பல வீடியோக்களை நான் பேசி வெளியிட்டதன் ஒரு பிரதிபலிப்பாக நான் நடத்தும் இலவச திருமண தகவல் தளத்திலேயே எனது உதவியாளருக்கு ஒரு ஃபோன் வந்தது. இதையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறாரே நமது தளத்தினுடைய அட்மின் அவர்கள், நாகேந்திர நாடார் அவர்கள். அவர் தனது பையனுக்கு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் சொன்ன விழிப்புணர்வு செய்திகளை பின்பற்றுவாரா என்று ஒரு அருமையான கேள்வி ஒன்றை அவர்களுக்கு நான் பதில் என்னுடைய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதன் தாக்கமாகத்தான் இன்றைய வீடியோ வருகிறது. உண்மையை சொல்கிறேன், நான் நிச்சயமாக விழிப்புணர்வு, நான் கூறும் விழிப்புணர்வு செய்திகளை நான் நிச்சயமாக பின்பற்றுவேன். ஏனென்று சொன்னால் அந்த விழிப்புணர்வு செய்திகள் ஒவ்வொன்றும் எதிர்கால விதைகளை என்பதை நான் நன்கு அறிந்தவன்.
அப்படி என்று சொன்னால் ஒரு நட்சத்திர பொருத்தம் இல்லாத ஒரு பெண்ணை அவர் தேர்ந்தெடுப்பாரா என்ற அடுத்த கேள்வி கேட்டிருந்தார்கள். உண்மையில் தேர்ந்தெடுப்பேன். எனக்கு தேவை அந்த பெண்ணை பெற்ற தாய் தந்தையருடைய கடந்த கால வரலாறு, அவர்கள் எப்படி பிள்ளையை வளர்த்திருப்பார்கள், அந்த பெண் நமது பையனுக்கு தகுதியானவளா, நட்சத்திரம் பொருத்தம் இருக்கிறதா என்பதை நான் பார்த்து நான் ஒன்றும் நான் சாதித்துவிடப் போவதில்லை. அன்பு நேயர்களே, நட்சத்திரம் என்பதை நாமளுடைய நம்பிக்கை. உண்மையில் அதுதான் நட்சத்திரமா, உண்மையில் அதுதான் கட்டமா, உண்மையில் கர அதில் உள்ள கிரகங்கள் கட்ட வரிசைகள் க கரெக்டாக கணிக்கப்பட்டதா என்பதை நாம் அடுத்த நொடியிலே சிந்திக்க வேண்டுமே தவிர, கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன? பெண்ணினுடைய பெற்றோர்கள் பெண்ணை எப்படி வளர்த்திருக்கிறார்கள், அந்த பெண் பையனுடைய தாய் தந்தையரை ஏற்றுக்கொள்வாளா, அவர்களுடன் சேர்ந்து மாமனார் மாமியார் வட்டத்திற்குள் வருவாளா, அந்த பெண் இந்த பையனை ஒரு சமுதாய அந்தஸ்தை உயர்த்தி காட்டக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்ணா என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு அந்த நட்சத்திரம் பொருத்தம் இருக்கிறதா, எத்தனையோ நட்சத்திரங்கள் எத்தனையோ ப்ரொஃபைல் வருகிறது, பார்த்தவுடன் முதல்ல பார்த்தா நட்சத்திர பொருத்தம் இல்லாமல் வருது. நிறைய ப்ரொஃபைலை பூரா அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கு, தூக்கி போட வேண்டியிருக்கு. பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்குது, பையன் நல்ல பையனாக இருக்கான், அவனுடைய குடும்பம் நல்லா இருக்குது, ஆனால் நட்சத்திரம் பொருந்தலையே ஆண்டவா, நட்சத்திரம் பொருந்தலைன்னு நீ என்ன, அது எப்படி நீ பச்சை அந்த நட்சத்திரம் தான் உனக்கு உனக்கு யாரும் உனக்கு கரெக்ட் பண்ணி ஏற்கனவே இதுதான் உனக்கு முடிவான விஷயமா, இல்லை உனக்கு அதுதான் நட்சத்திரம் தெரியுமா, உன்னுடைய ஜாதக கட்டங்களே சரியானதா என்பதை முதல்ல உனக்கு தெரியுமா? பல தடவைகளை சொல்லிவிட்டேன். ஜாதகங்கள் இரண்டு பஞ்சாங்க அடிப்படையிலே கணிக்கப்படுகின்றன. திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் என்று. முதலிலே அதுவே பொருந்தினாத்தான் உன் நட்சத்திரம் முதல் பொருந்தும். பெண்களை பார்க்கும் பொழுது, ஒரு பையனை பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம் சரியாக இருக்கிறதா, கட்ட பொருத்தம் சரியாக இருக்கிறது என்பதை பார்ப்பதை விட குடும்ப பொருத்தம் சரியாக இருக்கிறதா, நாளைக்கு அந்த மணமக்களுடைய ஒரு மன மனத்திலே ஒரு ஒரு விரிசல் ஏற்பட்டால் கூட அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அதை சொல்லி அதை சரி கட்டி அவருடைய மன வாழ்க்கையை எளிதாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்களா, அந்த குடும்பம் பண்பட்ட குடும்பமா, இளம் வயதினருடைய எழக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள் இருக்கிறார்களா, அதை பாருங்கள். குடும்ப பொருத்தத்தை பாருங்கள். நட்சத்திர பொருத்தம் என்பது இறைவன் நமக்கு தர வேண்டும், அவர் தந்தால் நடக்கும். எனவே ஆயிரம் ப்ரொஃபைல்களில் ஒரு ப்ரொஃபைல் பொருத்தம் இருக்கிறது என்று சொல்லி நிறைய விஷயங்களை வீணடித்து கொண்டு நல்ல பயன்களை எல்லாம் நிராகரித்து கொண்டு இருப்பதை விடுத்து அருமையான உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வடிவமைங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்கள் நமது வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன்.